இதுதான் விஷயம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபசாது. இப்போ அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பேப்பருக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கு. அமெரிக்கா டாலர் விழுந்துச்சுன்னா நம்ம வச்சிருக்கிற எல்லா பேப்பருமே என்ன ஆயிரும், வேல்யூ இல்லாம போயிரும். அதுக்காக தான் இப்ப என்னங்கிறான், எல்லா பேப்பர் கொண்டாந்து பேங்க்ல கொடுங்க, டிமானிட்டைசேஷன் பண்ணா அது ட்ரையல் பார்த்தா 100% சக்சஸ். இப்போ பேப்பருக்கு ஒரு வேல்யூவே இல்லை, என்னைக்கா இருந்தாலும் மாட்ட போறோம். அப்ப அதனால வந்து பணமா வச்சிருக்கிறவங்க, இன்வெஸ்ட் பண்ணவங்க, பேப்பர்ஸா வச்சிருக்கிறவங்க, இன்வெஸ்ட் பண்ணவங்க, டெபாசிட் போட்டவங்க, இவங்க எல்லாருமே வந்து பொழைச்சிங்க. வேற ஏதாவது சொன்னோம்னா பீதி கிளப்பி விட்டுருவாங்க. என்ன நான் அதெல்லாம் சொல்லல, இப்படிலாம் அங்க நடந்திருக்கு, என்ன நடக்குமோ நீங்க பார்த்து பண்ணீங்க, அவ்வளவுதான். அது வந்து இதுதான் பொருளாதாரம். இப்ப பேப்பர் பேப்பரா சுத்துது, பேப்பர் டபக்குன்னு ஒரு நாள் உருவ போறாங்க, எப்ப வேணாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க. அப்ப வச்சிருக்கிறவங்க, பேப்பரா வச்சிருக்கிறவங்களாம் எந்த அளவுக்கு சேஃப்ங்கிறத நீங்களே கணக்கு போட்டு பாத்துங்க. அப்ப நாம என்ன பண்ணணும் இன்னைக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, கரன்சி ஹராமுங்கிறத ஆலிம்கள் ஃபத்வா கொடுங்க. கரன்சி வந்து இது தெளிவான ஹராமு, இது ஷரியத்துக்கு மாற்றமானது, ஆனா பயன்படுத்தல வேற வழி இல்லை. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அபுதாபுல வருது அந்த ஹதீஸ், மிஷ்காத்ல இருக்க இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காலம் வரும் எல்லாருமே வட்டியை பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேக்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை ஒருத்தன் கூட அப்படியா வட்டியில ஊறி தலைச்சிருவாங்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படித்தான் அவன் வட்டியே வேணாம்னு அவன் சொல்லுவான், ஆனாலும் வட்டி பயன்படுத்திட்டு இருப்பான். இப்ப ரசூலுல்லாஹ் எச்சரிச்சுட்டு தான் போயிருக்காங்க. அவன் சொல்றான், வட்டியுடைய புகை கூட அவனுக்கு படியாம அவனு மேல இருக்காது, கண்டிப்பா வட்டியில தான் இருக்காங்க. இந்த வட்டினாலதான் ஏழைகள் இருக்காங்க, போர்கள் நடக்குது, உயிர்கள் போகுது, ரத்த ஆறு ஓடப்படுது. இதனால தான் ALLAH சொல்றான், எல்லா பாவத்தை விட இதுக்கு மேல ஒரு பாவமே கிடையாது இந்த வட்டி தான். கரன்சி தான் பேசுது, அந்த கந்து வட்டியெல்லாம் பேசலாது. இந்த கரன்சி வட்டியை தான் ALLAH சொல்றான், இது வந்து பன்மடங்கா பெருகிட்டு இருக்கிற வட்டி, இது என்னைக்காவது இறங்கி இருக்கா? கேட்டா என்னம்மா, வட்டியும் வியாபாரத்தை போன்றதும்மா. யாரு இன்னைக்கு நாம பேசுவோம், யூதன் பேசின அந்த வசனத்தை நாம பேசுவோம், வட்டியும் வியாபாரத்தை போன்றதுன்னு. என்னைக்காவது அமெரிக்கன் டாலர் ரிவர்ஸ்ல போயிருக்கா? 12 ரூபா இருந்துச்சு டாலர் 1945 நம்ம கையெழுத்து போடும்போது. இப்ப எவ்வளோ? 70 சொச்சம். வரலாற்றுல எப்பயுமே ரிவர்ஸ்ல போனதே கிடையாது, ஏறிக்கிட்டே தான் போகும். இதான் ALLAH சொல்றான், பன்மடங்கு ஏறிட்டே போனா என்னது வட்டி. அது ரிவர்ஸ் இன்க்ரீஸ்ல தான் போயிட்டு இருக்கும், டிக்ரீஸ்ல அது போகாது. இது ஹராம்னு முதல்ல ஃபத்வா கொடுக்கணும். நிர்பந்தமான சூழ்நிலை இது இல்லைன்னு நீங்க சாப்பிடவே முடியாது, அதனால பயன்படுத்தவும் செய்யணும். அதே சமயம் சேமிப்பா அதை வைக்கிறத அவாய்ட் பண்றது சிறந்தது. மற்றபடி பேங்க்ல வட்டிக்கு நீங்க கணக்கே எழுதுனாலும் வேலை செய்யறது ஹராம். நீங்க போய் கேஷியரா வேலை செஞ்சாலும் சரி, அது வந்து ஹராமு. பேங்க்ல வந்து அந்த வேலையை வந்து செய்யக்கூடாது. இந்த வண்டி ஓட்டுறது லொட்டு லொசுக்கு அது வேற விஷயம்னு வச்சுங்க. அது வந்து டிரைவர் வேலை பண்றான், இந்த மாதிரி வேலை பண்றான், அவங்களுக்கு வேற லைட் மாட்டுறது, இந்த வேலை அது வேற வேலை. அந்த பேங்குடைய நிர்வாகம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்குல்ல, இந்த ஆபீஸ் ஒர்க்கு, கணக்கு எழுதுறது, சாட்சியா இருக்கிறது, இது எல்லாமே ஹராமு. இந்த மாதிரியான இந்த ஹராமிலிருந்து நம்ம வெளியே வரணும்னு சொல்லி உலமாக்கள் வந்து ஃபத்வா கொடுக்கணும். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, பன்மடங்காக பெருகி வரும் வட்டியை உண்ணாதீர்கள், ALLAHவுக்கு அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறக்கூடும் அப்படின்னு சொல்லி ALLAH 3வது அத்தியாயத்துல 130 வசனத்துல ALLAH சொல்றான். மக்களுடைய செல்வங்களுடன் கலந்து பெருக வேண்டும் என்பதற்காக நீங்கள் வட்டிக்கு விடும் பணம் ALLAHவிடத்தில் பெருகுவதில்லை. 30 அத்தியாயத்துல 39 வசனம். பொருளாதாரத்துல தான் இப்ப அவனுக்கு கலந்து விட்டுருக்கானே வட்டிக்கு, அது வட்டியாக அவங்களுக்கு திருப்பி அது போகுது. ALLAH இத்தகைய அந்த கொடூரமான பாவத்திலிருந்து உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. வாஃபில் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா ALLAH இது இப்போ இந்த வட்டி சம்பந்தமா அதை பேசியிருக்கோம்ல, அந்த கரன்சி சம்பந்தமா இது ஒரு தனி சாப்டர். இப்போ மூணு விஷயம் நம்ம பேரலா கடைசியா அட்டாச் பண்ணிக்குவோம் இன்ஷா ALLAH. அடுத்தது வந்து இந்த பெரிய அடையாளங்கள் முன்னறிவிப்புகள் இருக்குல்ல, அதெல்லாம் அப்புறம் புரியும். இல்லைன்னா சம்பந்தமே இல்லாம இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே இதோட தொடர்புபடுத்தி தான். இந்த ஒண்ணு நான் சொல்ல போறேன் அப்படின்னா ஜெருசலம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். அந்த பேர் 10 அடையாளங்கள் கொண்டு ஒண்ணு ஜெருசலம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும், அல்லது அல்-அக்ஸா சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும், அல்லது வட்டி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும், இல்லது கிலாஃபத் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும், இந்த கரன்சி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். இந்த 10 அடையாளமே சுத்தி வளைச்சு பார்த்தீங்கன்னா இதை பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய அந்த விஷயம் தான். இந்த சிஸ்டத்தை உடைக்கிறதுக்காக வரக்கூடிய சூப்பர் ஹீரோக்கள் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஈசா நபி அவர்களும். இதுதான் வேலை. அப்போ வேலை என்னன்னு தான் முதல்ல புரியணும். இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு ஆலிம் வந்து பேசுறாரு, மஹதி அலைஹிஸ்ஸலாமை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க, தெள்ள தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு டவுட்டே வராதுங்கிறாங்க. என்ன தெள்ள தெளிவுன்னு பாத்தீங்கன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய வம்சத்துல வருவாங்களாம். டவுட்டா கண்டுபிடிச்சிட முடியுமா ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய வம்சத்துல இருந்து வந்தாங்கன்னா? ரெண்டாவது அடையாளம் சொல்றாரு, நெத்தி பெருசா இருக்கும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பெரிய அடையாளம். அடுத்து சொல்றாங்க மூக்கு வந்து நீண்டுட்டு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ மூக்கெல்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணி உலகத்திலேயே அவன் மூக்கு பெருசா இருக்கு, அவன் நெத்தி பெருசா இருக்கு, இப்படி எல்லாம் கண்டுபிடிக்கலாம் முடியாது. அது ரசூலா சொன்னது பின்னாடி ஹிக்மத் இருக்கு, அது வேற விஷயம். சொல்றாங்க ஆலிம்கள், எங்களுக்கு தெளிவா தெரியுங்கிறாங்க. ஒருவேளை இதுக்கு மாற்றமா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. மூக்கு சிறுத்தா இருந்து நெற்றி சின்னதா இருந்து, அதுதான் சொல்றேன்.
நல்லா நாலேஜா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதான் நெத்தி பெருசுனா அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் வேற, மூக்கு நீளமா இருக்கும்னா விஷயம் வேற. அப்பா பேர் அப்துல்லா, அம்மா அவர் பேரு முகமதுங்கிறாங்க. இது உலகத்துல யாருக்குமே இருக்காதுன்னா இதெல்லாம் வச்சுலாம் கண்டுபிடிக்கவே முடியாது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் நீங்க கண்டுபிடிக்கணும், அவர் வேற வச்சு தான் நீங்க கண்டுபிடிக்க முடியும். அவருடைய மிஷன் என்னன்னு புரிஞ்சா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். இப்ப இதெல்லாம் புரிஞ்சா பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொண்டு வருபவர் யாரோ, அவர் கருப்பா இருந்தாலும் சரி, வெள்ளையா இருந்தாலும் சரி, குட்டையா இருந்தாலும் சரி, நீட்டா இருந்தாலும் சரி, அவர் தான் மஹதி. அவருடைய அடையாளங்களும் அவருடைய செயல்பாடுகளை வச்சுதான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். தஜ்ஜாலும் அப்படிதான், அவனுடைய வேலைகளை வச்சு தான் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால இந்த பின்னணிகள்லாம் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிங்க. இப்ப நான் அந்த சொன்ன அந்த ஜெருசலத்துடைய பின்னணி, இந்த யூதர்களுடைய அந்த மீண்டும் இஸ்ரேலை உருவாக்குவது அந்த பின்னணி, இந்த கிலாஃபத்து விழுந்த அந்த பின்னணி, இந்த பொருளாதாரம் வந்து பேப்பருக்கு மாற்றப்பட்ட அந்த பின்னணி, இதெல்லாமே மிகப்பெரிய பிரளயங்கள் அந்த பூமி இன்னும் கொஞ்ச நாள் சந்திக்க போகுது. அப்போ ஸ்தம்பிச்சு போயிடுவோம். அதான் ALLAH ரொம்ப பெரிய ஒரு சுக்ர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசுறதுக்கு உரிமை இருக்கு பாருங்க, இது இன்னும் கொஞ்ச நாள்ல பறிக்கப்பட்டுரும். இப்போ நம்ம இந்த சேனல் வழியா கூட நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சகோதரர் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சுங்க, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி எல்லாருமே கையில ஒரு டேட்டா, ஊருக்கு ஒரு ஆள்கிட்ட டேட்டாவை வச்சுங்க. ஏன்னா எப்போ வேணாலும் நெட்டு கட் பண்ணி விட்டுருவாங்க, யூடியூப் சேனல் பேன் பண்ணி விட்டுருவாங்க. அடுத்தது வந்து குரல் வலை நசுக்கப்படும் புள்ளி. அது சிஏ என்ஆர்சிங்கிறதெல்லாம் வந்து ஒரு தற்காலிகமான ஒரு புள்ளி. மெயின் அஜெண்டா என்னங்கிறத நம்ம பேசிட்டுக்கோம். ஸோ அது ரிலேட்டடான விஷயங்கள். அப்போ இந்த பேச்சுரிமை கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். அதனால வந்து இது இந்த கல்வி வந்து மக்கள்கிட்ட பரவலாக்கணும். அதுதான் ரசூலா சொல்றாங்களே, தஜ்ஜால் வந்ததுக்கு அப்புறம் ஆக்ஷன் தான், எதுவும் பேசுறதுக்கெல்லாம் இங்க டைம் பயான் நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு இருக்க முடியாது. எல்லாம் எங்க இருப்போம் பாத்துக்கிறதே வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்குமா என்னன்னு கூட தெரியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். இப்பவே தெரியுமில்ல, ஃபீல் பண்ணிருப்பாங்க நிறைய இந்தியாவில் நடக்கிற அந்த நிகழ்வுகளை வச்சு பார்க்கும்போதே எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கு.
மஹதி islam டெக்னாலஜியோட தான் வருவாரு.
ஆமா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் பொறுத்த வரைக்கும் அதுதான். மஹதி அலைஹிஸ்ஸலாம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நம்ம ஆலிம்கள் ஏத்துக்கிறது வாய்ப்பே இல்லைங்க. அது மௌலானா மோடி 1940ல அவர் எழுதி போயிட்டாரு. அவர் அதான் எழுதியிருக்காரு, கண்டிப்பா ஆலிம்கள் கடுமையாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க விளங்கி வச்சிருக்கிறது என்னன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தவொடனே மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவல், இந்த ஒலிம்பிக் மாதிரி ஒரு ஸ்டேடியம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. எல்லா மசாயில் பிரச்சனையும் தீர்க்க போறாங்க. தராவி 20 8 ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாங்க, ஆட்டுறதா நீட்டுறதா ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாங்க, கபர் இவ்வளவு வைக்கிறதா நான் 10 அடி கட்டுறதான்னு ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாங்க. மிகப்பெரிய ஒரு என்னது இந்த விவாத நிகழ்ச்சிகளாக நடந்துட்டு இருக்கும். தௌஹீத் விவாதம் ஒரு பக்கம், தப்லீக், இதுக்கு நடுவர் அவர் உட்காந்துக்குவாரு, எல்லா பஞ்சாயத்து சால்வ் பண்ணி கொடுத்துருவாரு, இந்த ஆயத்துக்கு என்ன விளக்கம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டார் அவர்.
அவருடைய வேலையா வேறையா இருக்கும். அப்போ இவங்க மஹதி அலைஹிஸ்ஸலாம் பொறுத்த வரைக்கும் அதுதான் டெக்னாலஜியில் ரொம்ப டெவலப்மெண்ட்டாக இருப்பாரு, வேர்ல்ட் பாலிடிக்ஸ் ஸ்டடி பண்ணியிருப்பாரு, ஐநா சபையுடைய ஒவ்வொரு விஷயமும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பொருளாதாரத்தை சார்ந்த ஒவ்வொரு விஷயமும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு படையை வழி நடத்தக்கூடிய அந்த ராணுவ ஜெனரலாக அவர் இருப்பாரு, ஒரு மக்களுக்கு வந்து எஜுகேஷன் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்புலையும் அவர் இருப்பாரு. எல்லாமே கத்துக்கிட்ட ஒரு ஆல்ரவுண்டரா எப்படி நபிசுல்லாஸ் இருந்தாங்க. ரசூலா சொன்னாங்க, என்னுடைய உருவத்தை அவர் ஒற்று இருக்க மாட்டார், என்னுடைய செயல்களை ஒற்று இருப்பார் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலோடைய செயல் என்ன? பணக்காரன் வந்து காசு பிடிங்கி கொடுத்துருக்காரு, அதெல்லாம் பண்ணுவார் அவர். அப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஹதீஸ்கள் அப்படிதானே வருது. ஒருத்தர் வந்து கேட்பாரு, அல்லாவுடைய மஹதியை இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து பொருளாதாரம் தேவைப்படுது அப்படின்னு உடனே வாங்க அப்படின்னு சொல்லி அவர் காட்டுவார், இந்த இடத்துக்கு போய் எடுத்துங்க அப்படின்ட்டு. அவர் உள்ள போவார், ஒரு மூட்டை எடுத்துட்டு வந்துருவாரு, இன்னொன்று எவ்வளவு முடியுதோ தூக்கிங்க பாரு. அவர் பாட்டுக்கு முடியாத வெயிட்லாம் தூக்கிவார், தூக்கிட்டு வந்துருவாரு. கொஞ்சம் தூரம் நடப்பாரு, அவரால் தூக்கிட்டு நடக்க முடியாது. அப்ப சொல்லுவாரு, மஹதியை இந்த மாதிரி தூக்க முடியல, எனக்கு வந்து ஒரு வேலைக்காரன் கொடுங்க, வேலைக்காரன்லாம் தரமாட்டேன், நீ தான் தூக்கிட்டு போகணும் பாரு. அப்ப எனக்கு வந்து இது வேணாம், நான் வச்சுட்டு போறேன் பாரு. அதெல்லாம் இல்லை, கேட்டு எல்லாம் எடுத்துட்டு போ அப்படிம்பாரு. அப்ப அந்த அளவுக்கு வாரி வழங்கக்கூடியவரா மஹதி அலைஹிஸ்ஸலாம் இருப்பாருன்னு இருக்கு. ஸோ அந்த வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க. அப்ப வேலையை வச்சு தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ வேலையில ஃபோக்கஸ் பண்றதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் சொன்னோம். ஏன்னா வெறும் மஹதி அலைஹிஸ்ஸலாமையும் தஜ்ஜாலையும் தெரிஞ்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வேலை அடையாளம் ஐடென்டிஃபை பண்ணலாம். ஏன்னா போலி கலிஃபா வருவான், ஆயிரம் நூத்துக்கணக்கில் வருவான், கிலாஃபத்து கிலாஃபத்துன்னு சொல்லி வந்துட்டே இருப்பான். ISIS அவுத்து விட்ட மாதிரி நிறைய அவுத்து விடுவாங்க. அதே மாதிரி போலி மசியாக்கள் வருவாங்க, அதே மாதிரி போலி மஹதிகள் வருவாங்க. இப்போ இந்த மெசாயா சீரீஸ்ல கூட பாருங்க, அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்தேன், கொஞ்சமா தான் பார்த்தேன். அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு பையன் வந்து அவனை பார்த்து இந்த இவன் இங்க மெசாயா சீரிஸ் வந்துருக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல, அந்த பையன் வந்து அந்த கேரக்டரை பார்த்து சொல்றான் இமாம் அப்படிங்கிறான். நீ எனக்கு என்னை பார்த்து இமாமுங்கிறான். இமாம் நம்ம யாரை சொல்றோம்? மஹதி அலைஹிஸ்ஸலாம் தான் சொல்றோம். இமாம் மஹதி இமாம் மஹதிங்கிறோம். அவன் மஹதியா தான் நடிக்கிறான் அதுல. அது இன்னொருத்தர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு அக்பர்னு சொல்லிட்டு சென்னையில், அவர் ஃபுல்லாக பார்த்துட்டாராமா. அவர் சொன்னார், தயவு செஞ்சு யாரையும் பார்க்க வேணாம்னு சொல்லுங்க, குழம்பி பைத்தியம் ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருந்தார். ரொம்ப பெரிய ஃபித்னாவா இருக்குது அந்த சீரிஸ். அது அவ்வளோ வந்து நன்மை தீமை பிரிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா மாட்டிக்கோங்க. அவன் பேசுற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பேசுறான் தெரியும்? டைலாக்ஸ்ல டைலாக்ஸ் பார்த்தேன். அவன் சொல்றான், மனிதர்கள் எல்லாம் எதுக்காக படைச்சான் தெரியுமா, எவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்து நம்ம பேசுறத பேசுறான். பேசுற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கண்ணில் ஊத்திக்கிற மாதிரி இருக்கு பையன். கிலாஃபத்துக்காக தான் எல்லா பூமியில படைச்சான், மனித குலம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு, நாம பாட்டுக்கு நம்முடைய கடமையை மறந்து எங்கேயோ சுத்திட்டு இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய நுஸ்ரத்திற்காக நில்லுங்க, அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வரும், நீங்களாம் பயப்படாதீங்க, ALLAH எங்களுக்கு உதவி இப்படிலாம் பேசுறாங்களா. ஆனா ஆள் யாருன்னா பாத்திலான ஆளு, அது மாதிரி வந்து சைத்தானான ஆளு. இந்த மாதிரி போலி மஹதிகள் நிறைய வருவாங்க, போலி கலிஃபாக்களும் நிறைய வருவாங்க, போலி மசியாக்களும் நிறைய வருவாங்க. அப்போ யாரு என்ன இதுங்கிற அடையாளம் பண்ணிக்கவே முடியாது. அப்போ இந்த பேக்ரவுண்ட்லாம் புரிஞ்சு வச்சிங்க. இன்ஷா ALLAH வரக்கூடிய காலங்கள்லாம் மீதி விஷயங்கள் இல்லை கேள்வி ஏதாவது இருக்கா பேசுனதுல இருந்து.
இதாவது தரம் குறைவான பேரிச்சம்பழத்தை கொடுக்குறது, அது எப்படி வட்டி ஆகும்?
அது வட்டியுடைய பேஸ் நபிசுல்லாஸ்லம் அதுதான் சொல்றாங்க. அப்போ அந்த என்ன சொல்றாங்கன்னா, பேரிச்சம்பழத்தை வந்து இப்படி மாத்தாதீங்க. இப்ப மாத்திட்டாங்களே, இப்போ இந்த டாலர் ரேட்டு வேல்யூ போட்டாங்களா கரன்சி எக்ஸ்சேஞ்ச், இது ஹலாலுன்னு ஆக போய் இதுவும் ஹலாலுன்னு தானே வரும். இல்ல இல்ல,
ஃபுட்டுக்கு ஃபுட்டு தான் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும்.
நபிசுல்லாஸ்லம் என்ன சொல்றாங்க, பொருளுக்கு பொருள் மாத்தும் போது குவாலிட்டியும் டிஃபரெண்ட் இருக்க கூடாது. புரியுதா? பேரிச்சம்பழம் குவான்டிட்டியும் டிஃபரெண்ட் இருக்கக்கூடாதுங்கிறேன். மட்டரகமான பேரிச்சம்பழம் கொடுத்தீங்கனாலும் ஒரு கிலோ ஒரு கிலோ கொடுக்கணுங்கிறேன். இப்ப நீ ஒத்துக்க மாட்டேல்ல, புரியுதா இல்லையா? இது 400 ரூபாய்க்கு மார்க்கெட்ல போ, நான் எதுக்கு இது கொடுப்பேன்னு ஒத்துக்க மாட்டேல்ல. அப்ப நீ அதை கொண்டு போய் நீ தங்க காசுக்கோ வெள்ளி காசுக்கோ விற்கணும். வித்துட்டு அந்த ஆமா அது கரன்சியா கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீ டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். இப்ப இதே நீ நான் இன்னொரு விஷயம் புரியணும் பாருங்க. இன்னைக்கு வெங்காயம் எவ்வளவு?
150 ரூபா. இப்போ ஒரு கிலோ வெங்காயம் உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டேன், 5 ரூபா வெங்காயம் வாங்கினதுக்கு அப்புறம் திருப்பி கொடுக்குறேன். இது எப்படி புரியுதா இல்லையா? இப்போ வெங்காயத்துக்கு வெங்காயம் கொடுக்கும்போது அதே நேரத்தில் கொடுக்கணுங்கிறேன். காலை வாங்கினா நான் மத்தியானம் கொடுக்க கூடாது. இந்த கையில வெங்காயத்தை வாங்கி இந்த கையில வெங்காயத்தை கொடுக்கணும். அப்போ ஒரு கிலோ ஒரு கிலோ சமமா இருக்கணும். இது வந்து எகிப்து ஈஜிப்து வெங்காயம், ஆமா இவர் இது செல்லூர், இது ஈஜிப்து வெங்காயம், இது வந்து செல்லூர் புத்து, இந்த புத்து வெங்காயம் அப்படின்லாம் புத்தூர் வெங்காயம் எல்லாம் விற்க கூடாது.
அந்த காசுக்கு தங்கம் வாங்கிட்டு அதை வச்சு வாங்கிக்கலாம்.
ஆமா, தங்கம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க மாத்தணும் தான் ரசூலா சொல்றாங்க. எதுக்காக ரசூலா பயந்தாங்கன்னா, அதுவும் என்ன சொல்றாங்க, வட்டியுடைய அடிப்படை இதுதாங்கிறாங்க. நாம வட்டியுடைய அடிப்படையின் கடன் வழங்கி வச்சிருக்கோம். அப்போ வேல்யூ மாறுறது தான் வட்டியுடைய பேசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பின்னாடி இந்த சைத்தான்கள், கரன்சி சைத்தான்கள் வரும், இந்த கரன்சி சைத்தான்கள் வந்து இந்த மாதிரியான ஃபித்னாக்கள் வந்து பண்ணிரும் அப்படின்னு. அப்போ இந்த அது மாறிச்சுல. இப்போ ஒரே பேப்பர் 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 தான் வச்சு பார்க்கணும். இது கொஞ்சம் பெரிய பேப்பரா இருக்கு, லைட்டா கட் பண்ணி தான் கொடுக்கணும். இந்த பேப்பர் இந்த பேப்பர் ஒரே வேல்யூ, இந்த பேப்பர் இந்த பேப்பர் வேல்யூ மாறிச்சுன்னா உழைப்பு திருட முடியும். அதுதான் ரசூலா சொல்றாங்க, வேல்யூவும் மாறிடும், அதனால ஒரே நேரத்துல உடனுக்குடன் பண்ணுங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வெறும் வாங்குற மட்டுமே என்ன இருக்குன்னா பொருள் கொடுத்து வாங்கிங்க. ஒரு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு பணத்தை கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. மறுபடியும் அப்போ என்ன ஆகும், பணம் கொடுத்தீங்கன்னா அவன் அதை ரோல் பண்ணிக்குவான். அதனால இந்த ஒரு வேல்யூஷன் இருக்கிறதுனால அந்த வேல்யூ தான் மெயின். அதுல வந்து மிகப்பெரிய லாஸ் ஆயிரும். இப்போ இன்னைக்கு நீங்க எடுத்தீங்க, இப்போ 1 லட்ச ரூபா நீங்க கடன் வாங்கிக்கிங்க, 1 லட்ச ரூபா கடன் வாங்கிக்கிங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த 2005 நினைக்கிறேன் கல்யாணம் நடந்துச்சு, அந்த டைம்ல 3000 ரூபா இருந்துச்சு பவுன், அவ்வளோ இருந்துச்சு,
இல்ல, அது மட்டும் இல்லாம
4000 இருந்துச்சுங்க பவுன். ஒரு கணக்கு சொல்றேன் இருங்க.
நாங்க வாங்கும்போது அவ்வளவுதான் இருந்துச்சு.
4000 இருந்துச்சு பவுனு. திடீர்னு ஒரு வருஷத்துல 8000 ரூபா 10,000 ஆச்சு. அப்ப கணக்கு போட்டு பாருங்க, 1 லட்சம் வாங்கியிருந்தா 22 பவுன் அப்ப வந்திருக்கும். 1 லட்சம் வாங்கியிருந்தா கடன் 22 பவுன் தங்கம் வந்திருக்கும். அடுத்த வருஷமா அந்த 1 லட்ச ரூபாய் பேப்பரா இருந்தாங்க, அந்த 1 லட்ச ரூபாய் நீங்க வச்சீங்கன்னா எவ்வளவு வரும்? அதுல வெறும் 11 பவுன் வரும். எவ்வளவு பெரிய அவனுக்கு இழப்பு, புரியுதா இல்லையா? இதுதான் வட்டி. இப்ப இந்த இழப்பு கரன்சி மூலமா நடக்குது இல்லையா? இப்ப குகைவாசிகள் தூங்குற மாதிரி நாம போய் கரன்சி எடுத்துட்டு போய் தூங்கினா இப்பதான் ஆளுங்களுக்கு இந்த செக்ஷன் சொன்னா புரியுது. ஐயா குகைவாசிகள் போனாங்க, 300 வருஷம் தூங்குனாங்க, திருப்பி அந்த காசோட வந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ 300 வருஷம் போய் தூங்குனா அந்த காசு எதுக்காக ஆகுமாங்கிறேன்.
3 வருஷத்துல
அது விட இப்ப எங்க வீட்லயே பழைய 500 ரூபா நோட்டு ஒன்று இருக்கு, அதை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. நேபாளில் வேணா வாங்குறாங்களாமா.
2007ல சவுதியில இருக்கும்போது அன்னைக்கு ரூபாய் ஒரு ரியாலுக்கு 10 ரூபாய் 20 பைசா, இன்னைக்கு 20 ரூபா வந்துச்சு.
ஆமா ஆமா,
அன்னைக்கு ஒரு வருஷத்துல நான் கடை அடைக்கணும், இன்னைக்கு 6 மாசத்துக்கு நான் கடை.
அதான் சொல்றேங்க. ஈரானு அமெரிக்காவுக்கு சோஞ்சப்பான் போடும்போது 2000 ரியாலு $1 ஈக்குவல் டு $1. இன்னைக்கு 42,000 ரியால் ஈக்குவல் டு $1.
இன்னைக்கு அப்புறம் 1000 ரூபா.
1000 ரூபாய் இவர் 1000 ரூபா இல்ல, பேப்பர், ரெட் கலர் பேப்பர். அதான் விஷயம் பாருங்க. இப்ப 42,000 ரியால் வரைக்கும் அந்த நாடு என்ன அப்படி போச்சு? இந்த ஜிடிபிங்கிற புருடா, இதெல்லாம் நிறைய புருடா இருக்கு. ஜிடிபி புருடா விடுவாங்க. நீங்க என்ன பண்ணிட்டான், டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்டா பிரிச்சு விட்டான். எவனுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்ல என்ன வேலைன்னே தெரியல, குழம்பி போய் சுத்திட்டு இருக்கிறான். ஜிடிபி வந்து எப்படி ஒரே நாள்ல இந்த பக்கத்து பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா ஜிடிபி வந்து 5.2 இருந்துச்சான். 2 மாசத்துல இம்ரான் கான் உட்கார்ந்தா 2.4.
அது எப்படி போடுறாங்கன்னு வந்து நம்ம நாடுனா வெளிநாட்டுல எவ்வளவு இன்வெஸ்ட் பண்றாங்க, அதை வச்சு நம்ம நாடோட பொருளாதாரம் நம்ம அதே ராஷ்டிரம்.
அதான் சொல்றேன், பொருளாதாரத்தை அவன் சொல்றான் 5.4 இருந்துச்சான், இம்ரான் கான் ஒரு ஆட்சியாளர் உட்கார்ந்தவொடனே 2.4. ஏடா அதான் சொல்றேன், ஒரு நாடு திவாலா போனா கூட இப்படி இறங்காதாம். ஒரு நாடு இவ்வளவு பெரிய ஜிடிபி சரிவு வரணும் அப்படின்னா திவாலா போச்சுன்னா கூட வராது அப்படிங்கிறான்.
அமெரிக்கா ஈரான் அடிச்சல.
இப்ப இந்த ஜிடிபி விடுறது இவங்க எதுக்குன்னா, எந்த ஆட்சியாளர் இவங்க உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஆட்சியாளருக்கு சிறப்பெல்லாம் கொடுப்பாங்க. இந்த ஜிடிபியில ஒரு சூப்பர், இவருடைய நிர்வாகம் சூப்பர், இவர் அது சூப்பர், இது சூப்பர், அது சூப்பர்மா. இருக்கையில ரொம்ப கொம்பு சீவி விடப்பட்ட ஆட்சியாளர் யாரு நமக்கு தமிழ்நாட்டுல? எம்ஜிஆர். எம்ஜிஆர் வச்சுதான் இயற்கை வளங்கள் எல்லாமே சுரண்டிருக்காங்க. எம்ஜிஆர் பீரியட்ல தான் இயற்கை வளங்கள் நமக்கு நம்மளை போண்டி ஆக்குற எல்லா ஒப்பந்தங்களும் அந்த நேரத்துல தான் கையெழுத்து போடப்பட்டிருக்கு. இந்த இந்த பசுமை புரட்சி, அந்த கந்த என்ன இந்த ஜெர்சி மாடுகள் உள்ள விட்டது, அது எல்லாமே அந்த பண்ணது நிறைய ஃபித்னாக்களை வந்து பண்ணியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு லேபிள் ஃபுல்லு. இன்னும் இந்த முட்டை நான் தான் இருந்தாலும் எம்ஜிஆர் மாதிரி வர முடியாதுப்பா அப்படிங்கிறான். என்னடா பண்ணாரு? சத்துணவுல முட்டை போட்டாருங்க. கோழி இவெல்லாம் என்ன பேர் இவன் கோழி முட்டை போடுறது விட்ட போடுறதுலேயே அவன் இருக்கிறான். இப்படியே இவ்வளவுதான் இவனுக்கு அறிவு. அதான் மக்கள் எப்பயுமே பாமரனா இருப்போம். ஸ்டேரிங் பிடிக்கிறவன் நேர்மையானவனா இருக்கணும், நெஞ்சில மஞ்சா சோறு இருக்கிறவனா இருக்கணும். அதான் மேட்டர். இந்த சிஸ்டம் வந்து எவ்வளவு பெருசா நீங்க போயிடுச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க நினைச்சு பாருங்க, மகாதீர் mohammed நீ வந்து நல்லவர் அந்த ஆளு, அவர் வச்சுதான் இம்ரான் ஹுசேன் அந்த புக்கே வெளியிடுறாரு, தீனார் திர்ஹம்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வெளியிடுறாரு. அதுல மகாதீர் mohammed வச்சு சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச ஆட்சியாளர்லாம் என் பேச்சு கேட்க ஒரே ஆள் இவர் ஒரு ஆள் தான், அவர் ஒரு ஆள் தான் கொஞ்சமா சொல்லி கேட்கிற புரிஞ்சுக்கிறாரு. இப்போ கூட்டா இது பண்ணிருக்காங்களா மலேசிய பிரதமர்? ஆமா, மலேசிய பிரதமர் இப்ப பாத்தீங்கன்னா கூட்டா வந்து இது பண்றாரு, இந்த தங்கம் வந்து மறுபடியும் நான் ட்ரேடிங் கொண்டு வர போறேன், ஃபாரின் இது வந்து பண்ண போறேன் அப்படின்னாரு. அதை பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் பண்ட மாற்று முறையில வந்து பொருட்களை வாங்க போறேன், டாலர்ல டிரான்சாக்ஷன் பண்ணலங்கிற. இப்ப என்ன அர்த்தம்னா கூடிய அவர் கபர்ஸ்தான் போக போறான்னு அர்த்தம். ஏன்னா இதுக்கு முன்னாடி லிஸ்ட் இருக்குல்ல பெருசா, ஆபிரகாம் லிங்கன்ல இருந்து, சதாம் ஹுசேன்ல இருந்து, கடாஃபில இருந்து, இவங்க அப்புறம் யாரு இந்த ஜான் எஃப் கென்னடியில இருந்து இவங்க எல்லாருக்குமே அங்கதான் அனுப்பி விட்டாங்க. இவங்க இது சொன்னா இவரோட பெரிய தீவிரவாதி இன்னைக்கு யாருமே கிடையாது. அதுக்கு அதோட பெரிய இவர் தீவிரவாதத்துல இருக்காருங்க இன்னொரு அத்தாரிட்டி இருக்குல்ல, ஜாகிர் நாயக் அங்க இருக்கார்ல, உலகத்துல தேடப்பட்ட ஒரு கொடூர தீவிரவாதி வேற ஒரு அடைக்கலம் கொடுத்திருக்காரு. அப்போ அந்த தீவிரவாதி இந்த தீவிரவாதி டியூன் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. அப்ப இதான் விஷயம். பெரிய கரண்ட்ல அவர் கை வச்சுட்டா இருப்போம். அதான் சொல்றேன், இன்னைக்கு உலகம் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கு, புரியுங்களா? அது போய்கிட்டே தான் இருக்கு. ரொம்ப சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெர்க்கு, அதாவது பூகம்பம் எதிர்பார்க்கலாம். என்ன நடக்குதுன்னு தெரியல. ALLAH அறிஞ்சவன், நல்லா பாதுகாக்கட்டும். ஏதோ அவர் கடைசி காலம், அவர் 90 வயசு ஆயிருச்சு. நம்ம என்ன பண்றது? இதுதான் கல்வியை வந்து பரப்பணும், இதுதான் வேலை. இது மக்களுக்கு நம்ம தெரியுமில்ல, இந்த நாலேஜ் கொடுக்குறது. இது பேர் தான் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வாருங்கிறாங்க. இப்போ ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வார், இது பொய்களுடைய காலகட்டம். ALLAH சொல்ற பொய்கள் மேல உண்மைகளை வீசுங்க, பொய்யை நொறுக்குங்க அப்படிங்கிறான். அதான் நல்லா, உண்மையை பொய்யின் மீது வீசுகிறோம், அது நொறுக்குகிறது பொய்யை அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். வகுல் ஜா ஹக்க வசாக்குல். அது கொண்டு போய் ஒரு விவாத நிகழ்ச்சியா பேசி அவனை பிடிச்சி நோண்டிட்டு இருப்போம். இதுதான் இல்ல, இதுதான் மேட்டர் நமக்கு. அப்போ இவன் இந்த கரன்சியுடைய ஹக்கீக்கத் என்ன, உண்மை, அதை பேசுங்க. அப்போ இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னாவுடைய உண்மை என்ன இருக்கு, அதை பேசுங்க. இதை மக்கள் கொண்டு போய் சேர்த்தணும், இதுதான் வேலை. இதுக்கு வடிவம் நீங்க தான் செலக்ட் பண்ணணும். இப்போ எனக்கு ஒரு வடிவம் செட் ஆயிருக்கா, நான் யூடியூப் ஒன்று கிடைச்சது, இது ஒரு சோர்ஸாக பயன்படுத்துறேன். நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மெட்டீரியலை பயன்படுத்துங்க. உங்க ஃபேஸ்புக்கில் ஆக்டிவா இருக்கீங்களா, அதில் பயன்படுத்துங்க. வாட்ஸ்அப்பில் ஆக்டிவா இருக்கீங்களா, அதில் பயன்படுத்துங்க. இல்லை தனிநபரை சந்திச்சா உங்களால் அல்லாட்ட குற்றம் பிடிக்காத அளவுக்கு ஏதோ உங்களால முடிஞ்ச வேலை செய்யும்.
ஜெயிக்கலாம் முடியாது. அது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். செஞ்சிருவியா அப்படிம்பாங்க, செய்ய முடியாதுன்னு தான். ஆனா செஞ்சோம் அல்ல அப்படின்னு சொல்லி அல்லாட்ட சொல்ல போறோம், அவ்வளவுதான். எங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சோம், இதுதான் விஷயம். இப்ப இதுக்குண்டான வேலையை செய்யணும். ஏன்னா ஸ்ட்ராட்டஜி நம்ம தான் செட் பண்ணணும். ஏன்னா என் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு செட் ஆகாது. நான் வந்து இப்படி ஒரு செட்டப் வச்சுக்கிட்டு இதே மாதிரி நீங்க செயல்படுங்கன்னு சொன்னா பைத்தியக்காரத்தனமா இருக்கும். ஒருத்தர் புக்கு படிக்கிற ஆற்றல் இருக்கும், அவர் போய் எல்லாரும் புக்கு அவரை வச்சுக்கிட்டு உலகமே புக்கு படிங்கன்னா அது செட் ஆகாது. ஒருத்தருக்கு பேசுற ஆற்றல் இருக்கும், அதை வச்சு பண்ண முடியும். உங்களால என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் பாருங்க. வெறித்தனமா யோசிங்க, புரியுதா? குற்ற உணர்ச்சிக்குள்ள வாங்க, முதல்ல அந்த குற்ற உணர்ச்சி ஃபீல் பண்ணுங்க. இது என்னுடைய பணி செய்யல. ALLAH என்ன சொல்றான்? யார் quran மூலமாக அறிவுரை சொல்லப்பட்டும் அந்த வேலையை செய்யாம இருக்காங்களோ அவர்கள் வந்து பாவிகள், அவர்களிடம் நான் பழி வாங்கி தீர்வேங்கிறான். இன்னைக்கு வந்து முஸ்லிம்கள் மேல இருக்கிற இந்த கோபம் ALLAHவுடைய கோபம் இது. ஏன்னா இவ்வளவு பெரிய தீனை வச்சுக்கிட்டு quranல என்ன இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையே பார்க்க மாட்டானா, இது பார்க்க மாட்டானா, சில சடங்குகளை எடுத்து நான் பயன்படுத்திக்குவேன், இதை தாண்டி எங்களுக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொன்னா இப்போ என்ன பண்ண முடியும்? அப்ப ALLAH நம்மளை பழி வாங்கியே தீர்வுன்னு சொல்லி எல்லாம் மிரட்டுறான். அப்ப எதுக்காக அப்படின்னா இந்த குற்றம் நம்ம மேல இருக்கு. அப்ப நம்மள மாதிரி பாமரர்கள் என்ன பண்ண முடியும்? நம்ம சிஸ்டத்துல இல்ல, நம்ம ஒரு கமாண்டிங் பொசிஷன்ல இல்ல, நம்மளால என்ன பண்ண முடியும்னா ஸ்ப்ரெட் பண்றது தான். இந்த நாலேஜ் ஸ்ப்ரெட் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் நம்மளால எவ்வளவு அந்த தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமோ அது சரி. இதுதான் 5th generation வார்னு சொல்றாங்க தெரியுமா? இப்போ இந்த மீடியா வார்ஃபேர் இப்போ நடக்கிறது மீடியா யுத்தம். அதாவது ஒரு கருத்தும் கருத்தும் மீடியாவில பரப்ப விடப்படும். அவன் islam வந்து தீவிரவாதத்தை போதிக்குமா, நம்ம வெறித்தனமா அதுக்கு எதிராக வேலை செய்யணும். அவன் வந்து என்ன சொல்லுவான், என்ஆர்சி பாதிப்பு இல்லைங்கிறானா, அதுக்கு எதிராக நம்ம வேலை செய்யணும். அதுல இந்த செக்ஷன்ல இவ்வளவு பாதிப்பு இருக்குன்ட்டு அவன் போடுற பொய்களுக்கு எதிராக நம்ம சண்டை போடணும். இதுதான் வந்து 5th generation வாருங்கிறாங்க. இப்போ இந்த போர் தான் இந்த இன்ஃபர்மேஷன் யுத்தம். இப்போ உதாரணத்துக்கு பாகிஸ்தான்ல வந்து இந்துக்கள் வந்து ரோட்ல நடமாட முடியாது, நடக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யாரு கேட்கறா? தந்தி டிவியோட ரிப்போர்ட்டர் வேணும்னே கேட்கறான். அந்த சைத்தானுக்கு தெரியும் நடக்க முடியும், பாகிஸ்தானுங்கிறது ஒரு மோசமான நாடு, அங்க muslim தான் நடக்க முடியாது, மற்ற மதத்தினர்கள்லாம் சூப்பரா நடக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து நல்லா தெரியும். இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, வேணும்னு ஒரு பாக்குற நார்மலான ஒரு ஆளுக்கு பாகிஸ்தான் மேல பேட் இமேஜ் இருக்கும், அதை வந்து கொம்பு சீவி விடுறான். சும்பி சீவி விட்டா இப்ப நாம போய் ஒரு பக்கத்துல உட்கார்ந்து நம்ம டீ கடையில் பக்கத்துல ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பான், என்னப்பா நம்மளை எங்கப்பா துரத்து போறோம், ஆமாப்பா நீ எங்கால பாகிஸ்தான்ல துரத்துற இல்லம்மா. அப்ப அவன் பிரெயினை கழுவுறதுக்காக அந்த சேனல் ரிப்போர்ட்டரும் அந்த ராஜேந்திர பாலாஜியா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துற நாடகம் தான் அந்த டிபேட். நான் இப்படி கேட்பேன் இப்படி பதில் சொல்லணுங்கிறத அங்க பிக்ஸுங்க. அப்ப அதுல கேட்டு வெறுப்பு விதைக்கிறாங்களா. அடுத்தது என்ன பண்ணணும், நாம பாகிஸ்தான்ல இந்துக்கள் பேசுற வீடியோக்கள் இருக்கு யூடியூப்ல, அதை எடுத்து போட்டு விட்டணும். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இங்க நல்லா இருக்கோம், நல்லா, அதாவது அங்க ஏழ்மை நிலையில் இருக்கிறது முஸ்லீம்கள் தான், வறுமை கோட்டு கீழே இருக்கிறது யாரு, முஸ்லீம்கள் தான். மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் ரொம்ப நல்லா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க, அவங்களுக்கு முழு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் இம்ரான் கான் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப வந்து ஃப்ரீடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இதை பேசணும்னா அவங்க போய் உடையுதா? அப்ப அதை பார்த்து என்னங்கிறான், ஏய் என் கூட இருக்கிறவன் பொய் சொல்றான்டா. இந்த கூட இருக்கிற ஒரு நார்மல் ஹிந்துவுக்கு என்ன தெரியும், அடடா இப்போனா மீடியாவே பொய் சொல்லுதா, அப்போ மீடியா எதை சொன்னாலும் நம்ப கூடாதுன்னு ஒருத்தரை நீங்க கன்வின்ஸ் பண்ணுவீங்களா? அது போதும்ல. அது மாதிரி ஒரு அவன் போய் ஒரு 10 பேர் சொல்லுவாங்க. அடுத்த ஒரு வாட்ஸ்அப்ல செய்தி வந்தா ஏய் இதுவும் பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குண்டான்னு. இது நம்ம வீண் வேலைன்னு நினைக்கிறோம், ஆனா இதுதான் வேலை. இவன் சொல்றான் பாருங்க, இப்போ இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்றாரு. இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, 32,000 சொச்சம் பேரை நாங்க வந்து ஆன்லைனுக்குன்னு வச்சிருக்கோம்.
இந்த வேலை தப்பானதை போய் ப்ரமோட் பண்றாங்க.
உண்மையை பரப்புறதுக்கு 32,000 பேர் வச்சிருக்காங்க. அப்ப இவங்க வச்சிருக்கிறது உண்மைன்னா அப்ப நாங்க வச்சிருக்கிறது என்னங்க? அப்ப இவங்க அப்ப பொய்யுங்கிறாங்க. அப்ப வச்சிருக்கிறது இவங்க பொய், இவங்க பொய்யை பரப்புறதுக்கு 32,000 பேர் ஆன்லைன்ல உட்கார வச்சிருக்காங்க. அப்ப நம்மளும் இறங்கணும், கிரவுண்ட்ல இதெல்லாம் இறங்கணும். இதுதான் வேலை.
சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க.
நம்ம சம்பளம் கொடுத்து அஃபீஷியலா வச்சிருக்காங்க. ஆன்லைன் என்னது இந்த அது பேரை நம்ம சொல்லுவாங்க, ஐடி விங்க. ஐடி விங்ல 32,000 பேருக்கு வந்து சம்பளம் கொடுத்து வச்சிருக்கோம். பொய்களா பரப்புறது அப்படி இப்படி. அது ஒரு போராட்டம் கூட சமீபத்தில் ஒரு இது போட்டிருந்ததில்ல, ஒருத்தன் இந்த புர்காவுக்கு மேல கட்டு போட்டிருப்பான். புர்காவுக்கு மேல ஒரு கேரளால எங்கேயோ நடந்திருக்க மாட்டிருக்கு அந்த போராட்டம். புர்காவுக்கு மேல கட்டு போட்டிருப்பா. அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கட்டு போட்டிருக்கா, ஒருத்தன் வந்து அப்படி போட்டவனே போட்டான், இந்த டாக்டரை வந்து நாங்க பார்க்கணும் கிண்டலா இந்துத்துவ, அதாவது அந்த RSS கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா, முஸ்லிம்கள் வருங்க அடியே படாம நடிக்கிறாங்க, நாங்க அடிச்சோம், போலீஸ் அடிச்சதாக பொய்யா பரப்புது பாருங்க. புர்காவுக்கு மேல யாராவது கட்டு போடுவானா? புர்கா இருக்குங்க, இங்க இருக்கு, புர்காவும் சேர்த்து இப்படி கட்டு போட்டிருக்காங்க. இந்த டாக்டர் எப்படியா டாக்டர் இப்படி கட்டு போடுவானா, இது ஏமாத்துறதுக்காக பரப்புறாங்க, இப்படி தாங்க பரப்புறாங்க அப்படின்னு அவன் போட்டிருக்கான். அதை ஒருத்தன் எடுத்து போட்டிருக்கான். இதோட உண்மைத்தன்மை என்னன்னு அது அடையாளத்துக்காக போட்டிருக்காங்க அவங்க. போராட்டத்தின் ஒரு வடிவமா, போராட்டம் எப்படின்னு பண்ணுவாங்க, கோவணம் கட்டி போராட்டம், எலிக்கறி தின்னும் போராட்டம், அது மாதிரி அடிப்பட்ட போராட்டம் சொல்லி அந்த மாணவர்கள் பண்றாங்க. ட்ரெஸ்ஸுக்கு மேலையும் கட்டு போட்டு அது மாதிரி நிறைய ஆட்கள் நின்றுட்டு இருக்கிற குரூப் போட்டோ எடுத்து அவன் போடுறான். போட்டு பாருங்க, இது வந்து தவறா வந்து போலீஸை வந்து சித்தரிக்கிறதுக்காக இவங்க வந்து இந்த RSS காரர்கள் வந்து இப்படி போடுறாங்க, முஸ்லிம்கள் பொய் சொல்லி போராட்டம் நடத்துறதா சொல்லி போடுறாங்க. இது இந்த கட்டே ஒரு செட்டப் தான், நாங்களே அப்படிதான் நடத்தணும், வேணுங்கிறதுக்காக பொய்களை பரப்புறாங்க. அப்ப இது ஒரு வாரம் நடந்துட்டு இருக்கு, மீடியா வாரம் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த மீடியா போராளிகளை நம்ம வந்து மாறணும். அப்ப இது ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அப்போ வாய்ப்பு பாருங்க, உங்களுடைய சூழ்நிலைகள் என்னன்னு பாருங்க. மொத்தத்துல இதுதான் நாலேஜ் பரப்பணும், ஒரு மக்களை எஜுகேட் பண்ணணும், இதுதான் வேலை. வேற எதுவும் வந்து இப்போ இது கிடையாது. இந்த வேலையை நம்ம செஞ்சாலும் எல்லா இடத்துல தப்பிக்கலாம். யாரு? நிதிஷ்குமார், ரவீஷ்குமாரா? இல்ல இல்ல, அதான் சில சில நேர்மையான ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த NDTVல ரவீஷ்குமார்ன்ட்டு அவர்லாம் அந்த நிறைய வேலை, அந்த உண்மையான தகவல்கள்லாம் நிறைய கொண்டு வராரு. இன்னும் இந்த யூடியூப்ல சோசியல் மீடியா இருக்கிறதுனால நிறைய உண்மை வருதுங்க. என்னுடைய என்ன சொல்றது, என்னுடைய இது என்னன்னா பயம் என்ன அப்படின்னா, கூடிய விரைவில் சோசியல் மீடியா இழுத்து மூடிடுவாங்க. ஏன்னா இவங்க பல ஆயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி பொய்களை பரப்புறாங்க. இவன் சோசியல் மீடியாவில் ஒரு ஒத்த மொபைல் போனை வச்சுக்கிட்டு உடச்சு விட்றான். அப்படி நடக்குது இல்லை. இந்த சோசியல் மீடியாவை கட் பண்ணிட்டோம்னா மறுபடியும் மனிதர்கள் வந்து குருடர்களாயிருவாங்க. வெறும் டிவியில் வர்றதுதான் உலகம். அப்போ டிவி என்ன வேணாலும் பேசணும்னு ஆகும். அப்போ அதனால ஒரு குறிப்பிட்ட ஷார்ட் டைம் தான் நமக்கு டைம் இருக்கு. 24ங்கிறதே டவுட்டு தான். அது எல்லாம் எவ்வளோ டைம் தவணை வச்சிருக்கான்னு தெரியல. இவர் அந்த புக்கு இன்னொருத்தர் எழுதுறாரு, அவரும் புக்கு எழுதும்போது கரன்சி பற்றி எழுதும்போது அவரும் அதான் சொல்றாரு, சில சொற்ப பேச்சுரிமையான அந்த காலகட்டத்தில் நான் எழுதுறேன் அப்படிங்கிறார். பேச்சுரிமைக்கு ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் டைம் கொடுத்துருக்கு, அந்த டைம்ல நான் எழுதிக்கிறேன், இல்லைன்னா இதே புக்கு நான் கொஞ்ச நாள் கழிச்சு என்னால் வெளியிட முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற அதுதான் சூழ்நிலை. அடுத்து வந்து குரல் நடிக்கப்படும், அதான் அமல் செய்ய முடியாத ஒரு இந்த புக்கா வேணா கொடுங்க, வேணா அது அறிமுகம் வேணா படிச்சிடலாம்.
இல்லை, சகோதரர் ஒருத்தர் இந்த புக்கு கொண்டு வந்திருக்காரு. இது என்னன்னா யுவல் நோ ஹராரி அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. அவர் தான் அதில் 21 lessons for the 21st century அப்படின்ட்டு 21, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு விட்டுலாம். அது 21 lessons for the 21st century, அதாவது 21 பாடங்கள் 21வது நூற்றாண்டு இது அப்படின்னு சொல்லி இதில் நிறைய விஷயங்கள் யூதர்களுடைய அஜெண்டா பற்றிலாம் போட்டிருக்காங்களாமா. இந்த புக்கு கொஞ்சம் பாருங்க, அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. இன்ஷால்லா அது பாருங்க. ஏன்னா இங்கிலீஷில் இருக்கு, நமக்கு இது சம்மந்தம் இல்லை. அது நீங்கள் பார்த்துங்க இன்ஷால்லா. அது யூஸ்ஃபுல்லான ஒரு புக்காக இருக்கிறது இருக்குது. இது அமேசானில் கூட கிடைக்குதுங்கிறாங்க. ஏன்னா நிறைய இந்த ஃபாரின்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள் இங்கிலீஷ் புக்கு நிறைய படிக்கக்கூடிய சகோதரர்கள் இதை பார்த்து யூஸ் பண்ணிங்க. ஏன்னா நிறைய அஜெண்டாஸ் வந்து அவங்க இதில் சொல்லிக்கிறாங்களாமா, அது இப்போ நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த நெடுத்து அந்த கவர்மெண்ட்ஸ் வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுப்பாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்களாமா. இந்த புக்கை வந்து பார்த்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிங்க. இல்லை இது இன்ஷால்லா அது சென்சார் பற்றி அது வரைக்கும் அந்த தாபத்துலாரில் ஒரு டாபிக் எடுத்து அது ஃபுல்லாக இன்ஷால்லா பேசுவோம். போகலாம், போதும், டைம் ஆச்சு.